புனர்பூசம் மிதுன ராசி வேலை கிடைக்கணும் அம்மா. மிதுன ராசி இப்போ குரு பார்க்காரே, நல்ல நேரம். குரு வந்து உங்கள் ராசியில் உட்கார்ந்துருக்காரு. சித்திரை 30ல் சம்மணங்குட்டி உட்கார போகிறார். ரொம்ப நல்ல நேரம். வேலைக்கு ட்ரை பண்ணுங்க. செவ்வாய்க்கிழமை தோறும் முருகன் கோயிலுக்கு ஒரு முளை செவ்வரளி சாத்தி 3 நெய் தீபம் போட்டு 12 சுற்று சுற்றுங்க. 12 செவ்வாய்க்கிழமை போங்க. சூப்பரான வேலை கிடைக்கும், நல்லா இருப்பீங்க. சரியா? இதிலே ஒரு 10 வீடியோ போட்டுட்டா நல்லாயிரும். நாராயண என்னும் பாராய் நம் நலம் யாவும் தருகின் தேவாமிருதம் தேவாமிருதம். கோவிந்த நாம சங்கீர்த்தனம் குடிகொண்ட நெஞ்சம் தான் பேராலயம். படியேறி வருவோர்க்கு பயமில்லை, பாபங்கள் தீர வேறு வழியே இல்லை. துணையாவதன் சங்கு சக்கராயுதம். எனக்கு லூசு அர்ச்சு, உனக்கும் லூசு அர்ச்சு. அர்ச்சு எனக்கும் லூசு, உனக்கும் லூசு. உனக்கு லூஸாக இருக்க போய் தான் நீ இந்த இதுக்கு வந்திருக்க. போடா லூசு, பூசு லூசு. அப்படி சொல்லி தான் விரட்டணும். மானங்கெட்டு பயலுக. வேலையை எடுத்து போய் அவன் அவன் வேலை கிடைக்கல, வெட்டி கிடைக்கல, பணம் கிடைக்கல, கடன் அடையணும்னு திண்டாடுதான். இந்த நாய் இதுக்கு அலையிறான். நாய் அரைச்சுவான். மோரக்கட்டை பாரு, மோரக்கட்டை. ஏசாமெல்லாம் விடக்கூடாது. ஆ பாட்டி லூஸான். எவ்வளோ கொழுப்பு இருக்குது பாரு திலகம். ஆ ஓ தாராளமாக போகலாம். நீங்கள் தான் போய் செய்யணும். பெத்த நீங்கள் தான் செய்யணும். அதுக செய்யாதுங்க, நம்ம தான் செய்யணும். திங்கக்கிழமை தோறும் உங்கள் பையன் நல்லாகணும், அவன் வாழ்க்கை நல்லா அமையணும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உலகம் ரொம்ப கெட்டுக்கிட்டு இருக்கு. நம்ம தான் நம்ம பிள்ளைகளுக்கு கும்பிடணும். என் பிள்ளைகளை நல்லபடியாக ஆக்க வேண்டியது உன் பொறுப்புன்னு கும்பிடணும் இறைவன்ட்ட. 7 ஜென்மத்துக்கும் நீ தான் பார்த்துக்கிடணும்னு இறைவன்ட்ட வேண்டணும்.
இந்த ஒரு ஜென்மத்தோடு போகக்கூடாது, என் பிள்ளை ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் நல்லா இருக்கணும், அப்படி தான் கும்பிடணும். இந்த உலகம் பூரா நல்லா இருக்கணும், இந்த உலகத்தில் உள்ள மக்களுக்கு உன் நினைவு மாறக்கூடாது ஏன்னா இறைவனை நீங்கள் வேண்டணும். உலகத்துக்கே நீங்கள் கும்பிடுங்க, உங்கள் பிள்ளைகள் நல்லா இருக்கும். ஊரார் பிள்ளையை ஊட்டி வளர்த்தால் தன் பிள்ளை தானே வளரும். புரிஞ்சுதா? இந்து வந்து உங்கள் லைஃபு செட்டில் ஆகிறதுக்கு நீங்கள் பைரவரை 27 நாள் விடாமல் போய் செவ்வரளி சாத்தி 8 எள் தீபம் போட்டு கும்பிடுங்க. இந்து 27 நாள் தொடர்ந்து என் வாழ்க்கையை நல்லாக்கு இறைவான்னு சொல்லி பைரவர்கிட்ட வேண்டி தொடர்ந்து போய் 8 எள் தீபம் நல்லெண்ணெய் தீபம் போட்டு கும்பிடுங்க. அவரை கும்பிட போகிற நேரம் 21 சுற்று சுற்றி கும்பிடுங்க. செய்வீங்களா இந்து? தொடர்ந்து செஞ்சீங்கன்னா நல்லாகும். உங்கள் புஸ்தக கடைக்கு போய் சுந்தரகாண்ட புஸ்தகம் கேளுங்க. அதை பூஜை செல்ஃபில் வச்சு சந்தனம் குங்குமம் வச்சு கும்பிடுங்க, நல்லாகும். சந்தனம் குங்குமம் வச்சு ஊதுபத்தி காட்டி சுந்தரகாண்ட புஸ்தகத்தை.